சிவமயம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தன்மயமாவதே சமயம் திருஞானமயம் சிவசிவ சரணம் சிவானந்தம் சிவசிவ சிவாய சிவாய நமவோம். நடராஜ பத்து. மன்னாதி பூதமெடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ, புனலும் நீ அனலும் நீ, மண்டலம் இரண்டேழு நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ, பல்லுயிர்க்குயிரும் நீ, பிறவும் நீ ஒருவ நீயே, பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ பொருளும் நீ, இருளும் நீ ஒளியும் நீ, போதிக்க வந்த குரு நீ, புகழொணா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, எண்ணரிய ஜீவகோடிகளை ஈன்ற அப்பனே, என் குறைகள் யார் குறைப்பேன்? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரமனாட கோணாட வானிலகு கூட்டமெல்லாமாட குஞ்சர முகத்தனாட குண்டலமிரண்டாட தண்டைபுலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞானசம்பந்தரோடு இந்திராதி 18 முனி அட்டபாலகருமாட நரைதும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனைப்பாட எனை நாடி இதுவேளை விரைந்தோடி ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே எனையின்ற தில்லைவாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலையென்ற உருக்கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாருத சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இரை தேடி ஓயாமலிரவு பகலும் உண்டு உண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனை தடமென்ற மிடிக்கரையில் பந்தபாசங்களெனும் தாவரம் பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீ என்று நானென்று தமியேனை இவ்வண்ணமாய் தடையென்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பதனக்கழகுமா? ஈசனே சிவகாமி நேசனே எனையின்ற தில்லைவாழ் நடராஜனே. பம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேச மதுவல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் விலக மொழியு மந்திரமல்ல ஆகாய குளிகையல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகளல்ல அரிய மோகனமும் உள்ள கும்பமுனி மச்சமுனி சண்டமுனி பிரம்ம ரிஷி கொங்கணர் புலிபாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமுமல்ல, என் மனம் உன்னடி விட்டு அகலாது நிலை நிற்க ஏது புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனையின்ற தில்லைவாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் நின் செவியில் மந்தமுண்டோ? நுட்ப நெறியறியாத பிள்ளையை பெற்றபின் நோக்காத தந்தையுண்டோ? சந்ததமும் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்திமுகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ? தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே, வினையொன்றும் அறிகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே, வேடிக்கை இதுவல்லவோ? இந்த உலகு ஈரேழும் ஏனளித்தாய் சொல்லு, இனியுன்னை விடுவதில்லை ஈசனே சிவகாமி நேசனே எனையின்ற தில்லைவாழ் நடராஜனே. வழிகண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சையில்லாத போதும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதும் மொழியென்ன வகனையில்லாமலே பாடினும் மூர்கனே முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே தவறினும் முழுகாமியே ஆயினும் பழி எனக்கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்ப்பவர்கள் பழியார்களோ? பாரறிய மனைவிக்கு பாதி உடலீந்த நீ பாலனை எனக் காக்கொணாதோ? எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே. அன்னை தந்தையர் என்னை ஈன்றதற்கழுவனோ அறிவிலாததற்கழுவனோ அல்லாமல் நான்முகன் தன்னையே நோவனோ? ஆசை மூன்றுக்கழுவனோ முற்பிறப்பின் வினை செய்தேனன்றழுவனோ என் மூட உறவுக்கழுவனோ முற்பிறப்பின் வினை வந்து மூளுமென்றழுவனோ முத்தி வருமென்றுணர்வனோ தன்னை நொந்தமழுவனோ உன்னை நொந்தமழுவனோ தவமென்ன எனுரழுவனோ தையலார்க்கழுவனோ மெய்தனக் கழுவனோ தரித்திர தசை கழுவனோ இன்னமென்ன பிறவி வருமோ வென்றழுவனோ எல்லாமுரைக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனையின்ற தில்லைவாழ் நடராஜனே. காயாமுன் மரமீது பூபிஞ் சறுத்தனோ கன்னியர்கள் பழிகொண்டனோ கடனன்று பொருள் பறித்தே வயிறெரித்தனோ கிளை வழியில் முள்ளிட்டனோ தாயாருடம் பிறவிக்கென வினை செய்தனோ தந்த பொருளிலை என்றனோ தானென்று கெர்வித்து கொலை களவு செய்தனோ தவசிகளை ஏசினேனோ, வாயார பொய் சொல்லி வீண்பொருள் பறித்தனோ, வாணரை பழித்திட்டனோ, வடவு போலே பிறரை சேர்க்கா தடித்தனோ, வந்த பின் என் செய்தனோ, ஈயாத லோபி என்றே பெயரெடுத்தனோ, எல்லாமும் பொறுத்தருளுவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே. தாயாரிருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவியுறவு கோடி தடமலை குவித்தென்ன கண பெயரெடுத்தென்ன தாரணியை ஆண்டுமென்ன சேயர்கள் இருந்தென்ன குருவாய திரிந்தென்ன சீஷர்கள் இருந்துமென்ன சித்துபல கற்றன்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் என் பயன் யமனோலை ஒன்றினை தடை செய்யுமோ உதவுமோ இதுவெல்லாம் உபாயம் கருதியே உந்தனிருபாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனமிருந்தாலும் முன் கடைக்கண் பார்வை ஏது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே எனையின்ற தில்லைவாழ் நடராஜனே. இன்னமும் சொல்லவோ உன் மனம் கல்லோ இரும்போ பெரும்பாறையோ இருசெவியும் மந்தமோ பார்வையும் மந்தமோ இது உனக்கழகுதானோ என்னென்ன மோகமோ இது என்ன கோபமோ இதுவே உன் செய்கைதானோ இருபிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவனோ உன்னை விட்டெங்கெங்கு சென்றாலும் வாழ்வனோ உன்னை அடுத்தும் கெடுவனோ. ஏழை என் முறையீட்டில் குற்றமென கூறு நீ முப்பரம் எரித்த ஐயா என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனியருள் அளிக்க நினைவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனையின்ற தில்லைவாழ் நடராஜனே. சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் வரை சற்று என கொள்ளக்கு ராசி 12ஐயும் சமமாய் நிறுத்தியுடனே பணியொத்த நட்சத்திரங்கள் 27உம் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரணங்கள் 11ஐயும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனிபோலவே பேசி கேடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி கதனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டர்கள் தொழுதனாகி இனியவல மருவு சிறு வனவை முனி சாமியனை ஆள்வதினி யுன் கடன் கான். ஈசனே சிவகாமி நேசனே எனைகின்ற தில்லைவாழ் நடராஜனே. சரணம் நடேசா சாமி சரணம் நடராஜா சரணம் சபேசா சாமி சரணம் சரணமே.